Jai Sriram. நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிட ஆசான் லக்ஷ்மி நாராயணன். அறுத்து அடைபட்ட வாசல். இந்த அறுத்து அடைபட்ட வாசல் அப்படிங்கன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பிறந்தவுடன் அறுத்து முடி போட்டு அடைக்கப்பட்ட நம்மளுடைய தொப்புள், நாபின்னு சொல்கிறோம் இல்லையா, நாபி தொப்புளே அறுத்து அடைபட்ட வாசல். இதற்கும் நம்முடைய ஜனன ஜாதகத்திற்கும் சம்பந்தம் உண்டா? கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் உண்டா அப்படிங்கிறத அடுத்து வர பதிவில் நம்ம கண்டினியூஸாக பார்க்க போகிறோங்க. ஒரு ஒரு லக்னத்திற்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை இதற்கும் நம்மளுடைய ராசி லக்னத்திற்கும் சம்பந்தம் உண்டான்றதை பார்க்க போகிறோம். இதில் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன் வரும். ஒரு ராசி கட்டத்தில், ஒரு லக்ன கட்டத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் இது லக்ன புள்ளியாக வரும்போது, அதாவது லக்னாதிபதினு ஒருத்தர் இருப்பார், சூரியனின் ஒளி புள்ளி விழுந்த அந்த லக்ன நட்சத்திர நட்சத்திர புள்ளியே எத்தனாம் பாதம், எந்த நட்சத்திரத்தின் பாதத்தில் சூரியனின் ஒளி புள்ளி விழுந்தது என்பதை கணக்கில் வைத்து இந்த அறுத்து அடைபட்ட வாசலுக்கும் லக்னத்திற்கும் ராசிக்கும் நம்மளுடைய ஜாதகத்திற்கும் உண்டான பலன் என்றதை பார்க்க போகிறோம். ஒரு பொதுவாக பார்க்க போகிறோம். ஏன்னா ஜாதகம்னு ஒன்று இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு எந்த லக்ன புள்ளி, அந்த லக்ன புள்ளியோட அதிபதி யார், அவர் எங்கே இருக்காருன்றதை பேஸ் பண்ணி தான் அடுத்த பலனாகவும் பரிகாரமாகவும் நம்ம கணிக்க முடியும். இருந்தாலும் பொதுவான ஒரு முக்கியமான தலைப்பு இது, மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி சேனலை. விரைவில் இது சம்ம இந்த தலைப்பு சம்பந்தமான பதிவுகள் வெளியிடப்படும் என்றதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.